ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் பார்க்கலாம். என்ன ஸ்நாக்ஸ்னால், நம்ம வந்து அவலில் கொழுக்கட்டை மாதிரி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து அவலை நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஏலக்காவும் இதில் மிக்ஸ் பண்ணி ஏலக்காய் தூளும் போட்டு வச்சுருக்கோம். தென் தேங்காவையும் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவலை வந்து பார்த்திங்கன்னா கிரைண்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரவை மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரையை நல்லா கேரமல் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி நல்லா இதை வந்து நம்ம தேங்காய் ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஆக்சுவலாக சர்க்கரை பாவில் வந்து நம்ம அந்த அவல் கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரி நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம். பிடி கொழுக்கட்டை மாதிரி பாருங்க ரெடி பண்ணியாச்சு. இது உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இல்லை லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியாக பண்ணணும்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுங்க. இது ரொம்ப ஹெல்த்தி. ஸோ அவல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஸோ இதை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ தான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் எதனா மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீடியோவை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.